இன்னைக்கு ஒரு வேலையா மேட்டுப்பாளையம் தாலுகா அலுவலகம் போயிருந்தேன். அதிகாரி வெளியே ஃபார்ம் விற்குது, அதை வாங்கி ஃபில் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னார். வெளியே வந்து ஒருத்தர்கிட்ட ஃபார்ம் கொடுங்கன்னு கேட்டேன். வெறும் ஃபார்ம்லாம் தரமாட்டேன், ஃபில் பண்ணி தான் தருவேன், ஆனால் அதுக்கு 30 ரூபாய் சார்ஜ் ஆகும்னு சொன்னார். ஆனால் வெறும் ஃபார்ம் கொடுங்க, நான் ஃபில் பண்ணிக்கிறேன்னு கேட்டால் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வேற கடையில் அந்த ஃபார்மை 10 ரூபாய்க்கு வாங்கினேன். படித்த நமக்கே இந்த நிலமைனா படிக்காத மக்களுடைய நிலமை விட்டா மண்டையில் மிளகா அரைச்சிடுவாங்க. இந்த ஃபார்ம்லாம் உள்ள அலுவலகத்திலேயே கொடுக்கணும். இந்த அதிகாரிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? இவங்கள வெளியே கடையை போட்டுட்டு சம்பாதிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்களோ, இல்லை இவங்கக்கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். அதான் உள்ள இலவசமாக கொடுக்க வேண்டியதை வெளியே வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, எந்த அரசு அலுவலகம் போனாலும் இவங்களை கவனிக்கலைன்னா எந்த வேலையும் நடக்காதுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. லஞ்சத்தை ஒழிக்கணும்னு சொல்கிறோம், லஞ்சமே இங்கே தான் இருந்து ஆரம்பிக்குது. இது மாறணும். ஒரு ஏழை எளிய மக்கள் போனாலும் இலவசமாக சுலபமாக வேலை முடியணும். இதுக்கு ஏதாச்சும் தீர்வு கிடைச்சா நல்லா இருக்கும் என்ற மனவேதனையுடன் நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன். இது எனக்கான பிரச்சனை இல்லைங்க, நம்ம எல்லோருக்கான பிரச்சனை தான்.